வெயில் காலத்தில் உடல் நீர் இழப்பு ஏற்படாமல் தடுக்கவும், சூட்டினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கவும் குளிர்ச்சி தரும் உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். முக்கிய உணவுகள்: அதிக அளவில் நீரை குடிக்கவும். நாள் முழுவதும் குறைந்தது ரெண்டேகால் டு மூணு லிட்டர் குடிக்க வேண்டும். இளநீர் உடலுக்கு தேவையான மினரல்களை அளிக்கிறது. தயிர், மோர் உடலுக்கு குளிர்ச்சியை தந்து சீரண சக்தியை அதிகரிக்கிறது. எலுமிச்சை நீர் உடலில் இருக்கும் சோர்வை தடுக்கிறது. நுங்கு சாறு உடல் உஷ்ணத்தை தணிக்க சிறந்தது. பனை நொங்கு உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. தர்பூசணி அதிக நீர் சத்து கொண்டது, உடலை நீரேற்றம் செய்ய உதவுகிறது. முலாம்பழம் பசிப்பிணி நீக்கி உடல் நீர் இழப்பை தடுக்க உதவுகிறது. பப்பாளி ஜீரணத்திற்கு நல்லது, உடலை இளைப்பாற்றும். சீத்தாப்பழம் உடல் சூட்டை குறைக்கும். மாம்பழம் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். வெள்ளரிக்காய் உடல் நீர் சத்தை கூட்டி சருமத்திற்கும் நல்லது. புடலங்காய் உடல் சூட்டை குறைக்கிறது. சுரைக்காய் ஜீரணத்திற்கு நல்லது, உடல் நீரை சமநிலைப்படுத்துகிறது. கொத்தவரங்காய் உடலில் இளைப்பாற்றும், தேவையான நார்ச்சத்தும் வழங்குகிறது. தயிர், தயிர் சாதம் உடலுக்கு சூடு வராமல் தடுக்க உதவும். நார்த்தங்காய் உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். வெந்தய குழம்பு மற்றும் வெந்தய கஞ்சி உடல் சூட்டை குறைக்கிறது. சாமை, வரகு, குதிரைவாலி போன்ற சிறுதானிய கஞ்சி எளிதில் சீரணமாகும், குளிர்ச்சியை தருகிறது. இந்த உணவுகளை தினமும் உண்டால் வெயில் காலத்திலும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.